வணக்கம். தைப்பூச விரதத்திற்கு பெண்கள் கடைபிடிக்க வேண்டிய 5 முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறதையும், 21 நாள் விரதம் ஆரம்பிக்கும் நேரம் என்ன, நாள் என்ன அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ள உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். முருகப்பெருமானுக்குரிய மிக மிக முக்கியமான விரத நாட்களில் ஒன்று தான் இந்த தைப்பூச விரதம். தை மாதத்தில் பூச நட்சத்திரமும் பௌர்ணமியும் இணைந்து வரும் நாளை தான் தைப்பூச விழாவாக கொண்டாடப்படுவது வழக்கம். முருகன் கோவில்களில் தைப்பூச விழா அப்படிங்கிறது ரொம்பவே விமர்சையாக கொண்டாடப்படுவது வழக்கம். இருந்தாலுமே இந்த தைப்பூச விரதத்திற்கு 48 நாள் விரதம் கடைப்பிடிப்பவர்கள் கடைப்பிடிப்பாங்க. முருகப்பெருமானுக்குரிய மிக மிக முக்கியமான விரத நாட்களில் இந்த 48 நாள் விரத முறை, தைப்பூசத்திற்கு வரக்கூடிய இந்த 48 நாள் விரத முறை. இந்த 48 நாள் விரதம் இருக்க முடியாத பக்தர்கள் என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி ஏற்கனவே நம்ம சேனலில் பதிவு போட்டிருக்கோம். பார்க்காதவங்க அதை போய் பாருங்கள். அதனுடைய லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் ஸ்பெசிஃபை பண்ணுறேன். அதே போல் முருக பக்தர்கள் எல்லாருமே மாலை அணிந்து தைப்பூச விரதம் இருக்க துவங்குவாங்க. இந்த ஆண்டு பார்த்தோன்னா தை மாத இறுதியில், அதாவது பிப்ரவரி 11ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தான் தைப்பூசம் வருது. தைப்பூசத்திற்கு முன்று, அதற்கு முன்பாக 48 நாட்கள் முருகப்பெருமானுக்கு விரதமிருந்து வழிபாடு செய்வது உண்டு. முருகப்பெருமானுக்கு இருக்கப்படும் மிக நீண்ட விரத நாள் எது அப்படின்னு பார்த்தோன்னா இந்த 48 நாட்கள் இருக்கக்கூடிய இந்த தைப்பூச விழா தான். 48 நாட்களும் மனதார வேண்டி விரதமிருந்து காலை மாலை இரு வேளையும் கந்த சஷ்டி கவசம், கந்த புராணம், திருப்புகழ் இது எல்லாத்தையுமே பக்தி சிரத்தையோடு வழிபட்டு வந்தோன்னா முருகப்பெருமான் நம்ம வேண்டுதலை நிச்சயமாக நிறைவேற்றி வைப்பார் அப்படிங்கிறது நம்பிக்கை. நினைத்த காரியம் எல்லாமே நடக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இந்த 48 நாட்கள் விரதம் இருக்க முடியாதவங்க 21 நாள் தாராளமாக விரதம் இருக்கலாம். முருகப்பெருமானுக்குரிய 48 நாள் தைப்பூச விரதம் இருக்க முடியாதவர்கள் ஜனவரி 21ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையோடு இந்த ஒரு விரதத்தை துவங்கி 21 நாட்கள் விரதம் இருக்கலாம். ஜனவரி 21ஆம் தேதி பிப்ரவரி 11 வரைக்கும் இந்த 21 நாள் தைப்பூச விரதத்தை இருக்கலாம். மாலை அணிந்தோ அல்லது மாலை அணியாமலோ இந்த விரதத்தை இருக்கலாம் அப்படிங்கிறது உண்மை.
21 நாள் தைப்பூச விரதம் இருப்பவர்கள் ஜனவரி 21ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையில் அதிகாலை எழுந்து குளிச்சுட்டு பக்கத்தில் இருக்கும் முருகன் கோவிலுக்கு போய் விளக்கேற்றி வைத்து முருகப்பெருமானிடம் நம்ம வேண்டுதலை சொல்லிட்டு அது நிறைவேறவும் விரதத்தை நல்லபடியாக நிறைவு செய்வதற்கும் ஆசிர்வாதம் செய்யும்படி கேட்டுக்கொண்டு விரதத்தை துவங்குவது உத்தமம். அன்றைய நாள் மட்டுமல்ல, 21 நாட்களும் கந்தசஷ்டி கவசம் பாடலை பாராயணம் செய்வது மிக மிக சிறப்பு. அதே போல் எளிமையான உணவுகளை எடுத்துக்கொண்டு விரதம் இருக்கலாம். முருகனின் மந்திரங்களை சொல்லி முருகன் நினைவிலேயே இருக்க வேண்டும் அப்படிங்கிறது விதிமுறை. 21 நாட்கள் தைப்பூச விரதம் இருக்க முடியாதவர்கள் கூட தைப்பூச தினமான பிப்ரவரி 11ஆம் தேதி அன்னைக்கு அதிகாலையில் எழுந்து குளித்துட்டு வீட்டில் விளக்கேற்றி வைத்து விரதம் இருக்கலாம். பக்கத்தில் உள்ள முருகன் கோவிலுக்கு சென்று வழிபட்டு 3 முறை கந்தசஷ்டி கவசம் பாடலை பாராயணம் செய்ய வேண்டும் அப்படின்னும், நாள் முழுவதுமே சாப்பிடாம விரதம் இருந்து மாலையில் விளக்கேற்றி முருகப்பெருமானுக்கு ஏதாவது நெய்வேத்தியம் படைத்து வழிபாடு செய்து அந்த பிரசாதத்தை சாப்பிட்டு அந்த விரதத்தை நிறைவு செய்யலாம் அப்படிங்கிறதும் உண்மை. முருகப்பெருமான் அபிஷேகத்துக்கு பால் வாங்கி கொடுப்பது ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமான விதிமுறையாக சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் பெண்கள் கடைபிடிக்க வேண்டிய 5 முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். பெண்கள் பொதுவாகவே பெண்களுக்கு இந்த மாதவிடாய் பிரச்சனை வருவதனால தொடர்ந்து இந்த 48 நாட்கள் விரதம் இருப்பது சில சிரமங்களை அவங்க சந்திப்பாங்க. அதனால தான் இந்த 48 நாட்கள் விரதம் இருக்க முடியாத பெண்கள் அப்படிங்கிறவங்க 21 நாள் விரதத்தை கடைபிடிக்கலாம். அந்த 21 நாட்களும் மாதவிடாய் முடிந்து 5வது நாள்லேருந்து துவங்கி அதுக்கப்புறம் வரை இருக்கக்கூடிய 21 நாட்கள் விரதமிருந்து முருகப்பெருமானுக்கு அந்த வேண்டுதலை வைக்கலாம். அதே போல் ஒரு வேளை உணவு எடுக்கணுமா, 3 வேளையும் சாப்பிடாம இருக்கிறோமா அப்படிங்கிறத அவங்கவுங்க உடல் நிலையை பொறுத்தது. அவங்களுடைய உடல் நிலையை பொறுத்து அந்த விரதத்தை கடைப்பிடிப்பது அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். சாப்பிடாம இருந்து உடல் நலத்தை கெடுத்து கொண்டு அந்த விரதத்தை இருப்பது அப்படிங்கிறது யாருமே அப்படி வலியுறுத்துறதே கிடையாது. அவங்கவுங்க உடல் நிலையை பொறுத்து அந்த விரதத்தை தாராளமாக இருந்து கொள்ளலாம். அதே போல் மாதவிடாய் பிரச்சனை இருப்பதால் உடல் நிலையை கருத்தில் கொண்டு அந்த விரதத்தை எப்படி இருக்கணுமோ, அதாவது அவங்கவுங்களுக்கு எப்படி எப்படி நேர கால சூழ்நிலை அமையுதோ அதற்கு ஏற்றாற் போல விரத விதிமுறைகளையும் மாற்றிக்கொள்ளலாம். இப்படி செய்தால் இறைவன் நமக்கு மேலே நம்ம வேண்டுதலை நிறைவேற்ற மாட்டாரோ அப்படிங்கிற குழப்பமே வேண்டாம். முருகப்பெருமான் மீது முழுதாக நம்பிக்கை வைத்து நம்ம செய்யும் வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அதை முருகப்பெருமான் நிறைவேற்றுவார் அப்படிங்கிற நம்பிக்கையோடு அதை செய்யலாம். முருகனின் பரிபூரண ஆசிர்வாதம் முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். அதே போல் இந்த 21 நாட்கள் விரதம் இருக்கும் பொழுது வீட்டில் செய்ய வேண்டிய அன்றாட வேலைகளை தாராளமாக செய்யலாம். செய்யும் பொழுது முருகனின் நினைவை மட்டும் மனதில் நிறுத்தி கொண்டு அந்த விரதத்தை கடைபிடிப்பது அப்படிங்கிறது மிக சிறந்த விஷயமாகவே சொல்லப்பட்டிருக்கு. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.